வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவினர் DGL Prabhu. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் வீல்நாயக்கன்பட்டி பஞ்சாயத்து தாதகாப்பட்டி பக்கத்தில் வந்து, இது தாதகாப்பட்டி என்ன ஒரு பாப்பிநாயக்கன்பட்டி பக்கத்தில் முத்திரை நகர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அண்ணனோட பேர் வந்து சின்ராசுங்கிறவருக்கு நம்ம நிலத்தடி பார்க்க வந்தோம்.
முத்தரையர் நகர், பாப்பிநாயக்கன்பட்டி பக்கம் முத்தரையர் நகர், சின்ராஜ்.
நேற்று வந்து பாயிண்ட்டு பார்த்து கொடுத்துட்டு போனோம். இன்றைக்கி அவங்க நம்ம கொஞ்சம் வெளியில் போன வாசி அவங்க ட்ரில் பண்ணி ஓட்டுறேன்னு சொல்லி ஓட்டினாங்க. அப்போ நம்மளும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஓட்டும் போது அப்போயே வந்து ஒரு 3 தண்ணி போக்கம் போய்க்கிருந்துச்சு. கடைசியாக வந்து நான் 1000 அடி ஓட்டுங்க அப்படின்னேன். அவர் அண்ணன் கூட ஒரு 700 அடியில் நிப்பாட்டலான்னு பார்த்தாங்க. நான் ஒரு 1000 அடி ஓட்டுங்க, கீழ் மட்டத்தில் பெருமட்டமாக இருக்குது, அது உடஞ்சிடும் அப்படின்னா கரெக்டாக 940 போய் பெரிய கேப் ஆச்சு. பெரிய கேப்னா வந்து ஒரு 5 தண்ணி பக்கம் பெரிய கேப் ஆகி ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக வந்துருச்சு. உங்களுக்கு என்ன சந்தோஷமாக உங்களுக்கு பாயிண்ட்டு பார்த்தது
நல்ல சந்தோஷம் சாமி.
எங்களுக்கு பிரபுன்ற ஒருத்தவங்க வந்து கூத்தம்பட்டி கிராமத்துலேருந்து வந்தாங்க. எங்களுக்கு யார் எவருன்னு தெரில. நான் வந்த பின்னாடி தான் வந்து நீரோட்டம் பார்க்குறவங்க இவங்கன்னு தெரிஞ்சிச்சு. அவங்க நீரோட்டம் பார்த்ததுல எங்களுக்கு முழு திருப்தி, 100% திருப்தி. அதே மாதிரி வந்து எங்களுக்கு ஓட்டி கொடுத்து 3 இன்ச்சு 4 இன்ச்சு 5 இன்ச்சுக்கு மேலே ஒரு 5 ஏக்கர் பாயிற அளவுக்கு வந்து எங்களுக்கு தண்ணி பார்த்து கொடுத்தாங்க. எங்களுக்கு இதில் ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் கொஞ்சம் இறங்கி பாரு, கொஞ்சம் இறங்கி பாரு. எவ்வளோ பேர் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்குது? ஏக்கு ரெண்டு ராடு, ரெண்டு ராடு இருக்குது. நோ, ரெண்டு ராடு. 940 அடியில் பெரிய கேப்பு உடஞ்சிருக்குது. 940 அடியில். சரி, லைட்டாக இறங்கி பாருங்க பார்ப்போம், இறங்கி ஓட்டி பாருங்க பார்ப்போம். 940 பெரிய கேப்பு போயிருக்குது. தண்ணி ஓட்ட முடியாதுன்னு சொல்கிறாப்புல. 940 அடி. லைட்டாக இறங்கி பாருன்னு அழகுரு. இதுக்கு தான் நான் 1000 அடி ஓட சொன்னது. நான் சொல்லியா ஓட்ட மாட்டாங்க அப்படின்னு அந்த திணறும் போது எனக்கு டவுட் வந்துடுச்சு. நீ சொன்னிய மேலே பிடிங்கிட்டு அடிக்குதுன்னு, பிடிங்கிருச்சா இப்போ? ஆ, லைட்டாக ஒரு 2 அடி விட்டு பாருண்ணே.
அவ்வளோதான், ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இதுக்கு மேலே எங்கிட்டே ஓட்ட முடியும்?
தண்ணி நல்லா இருக்கா?
940 அடி ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி. அக்கா, ஒரு குடத்தை பிடிச்சி கோயில் கொண்டு போய் ஊற்றி விடுக்கா. ஒரு குடத்தை பிடிச்சி ஊற்றி விடுக்கா கோயிலில் போய்.
பிடிக்கிறனா டக்குன்னு பிடிங்க.
பிடிக்கா பிடிக்கா பிடிக்கா,
லோட் ஆகிக்கிறேன், அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டான்.
டக்குன்னு பிடிக்கா.
அப்புறம் லோட் ஆகிக்கிறேன் அப்புறம்.
அப்புறம் பைப்பெல்லாம் தூக்கிட்டு வந்து உடச்சி போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதான்
அப்புறம்
940 அடி ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் தாதகாவட்டி அருகே வந்து முத்திரை நகர், வீல்நாயக்கன்பட்டி பஞ்சாயத்து முத்திரை நகர்.
ஏய் பசங்க பசங்க
940 அடி ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி. தண்ணி எவ்வளோ வரும்?
ஓ தண்ணிலாம் அளவுக்கு இந்த தண்ணினா
இல்லை எத்தனை இன்ச் தண்ணி வரும்? ஒரு 5 இன்ச் தண்ணி வருமா?
கூட வரும்.
கூட வரும். ஒரு 6 இன்ச் தண்ணி வருமா? ஆ
ஏய் ஜா காடி பஞ்சர் ஜா.
ஆத்து தூக்குற நல்லா.